இன்றைய நாளில் ஜோதிட ரீதியான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். தலைப்பு பரிகாரம். பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் சில பூஜைகளை பண்ணுறது, நம்முடைய வீடுகளில் சில ஹோமங்களை பூஜைகளை பண்ணுறது, தானம் கொடுக்கறது, தர்மம் செய்கிறது, இதெல்லாம் பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரிதல் நம்மிடத்தில் இருக்குது. இந்த பரிகாரத்தோடு, இந்த செய்கையோடு, இந்த பூஜையோடு, ஹோமத்தோடு அந்த பரிகாரம் பூர்த்தி ஆயிடுமா? ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருக்குன்னு சொன்னால் அதற்கு தீர்வாக இது போன்ற ஒரு பரிகாரம், பிராயச்சித்தம், இதை செய்யணும் அப்படின்றது அறிவுறுத்தப்படுகிறது. அங்கே போய் அதை செய்துவிட்டு வந்துவிட்டால் அந்த தோஷம் வந்து முடிந்து விடுமா அப்படின்ற ஒரு நிலையை வந்து நம்ம பார்க்கணும். நிறைய பேருக்கு இந்த இடத்துல தான் வந்து அவங்களுடைய காரியங்கள் வந்து கைகூடுவது கிடையாது. நான் போகாத கோவிலே இல்லை, கும்பிடாத தெய்வமே இல்லை, ஆனாலும் எனக்கு வந்து என்னுடைய செயல் நடக்கலை, பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலை, புத்திர பேர் கிடைக்கல, கடன் அடையலை, நோய் தீரலை, வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இன்னும் அதிகமாக போயிட்டு இதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது கோயில் கட்டினா தான் நான் போகிறதுக்கு, அவ்வளோ கோயில் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பரிகாரம்ன்றதில் இருக்கக்கூடிய புரிதல் எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொன்னால், அதை அப்படியே நம்ம வந்து ஒரு கடனோடு ஒப்பிட்டுக்கலாம். சுயஜாதகத்தில் தோஷம் அப்படின்னு சொல்கிறது நம்ம வாங்கின கடன், நம்ம பட்டிருக்கிற கடன் மாதிரி அப்படின்னு வைத்துட்டா, இப்போ இந்த தோஷத்திற்கு ஒரு தீர்வு சொல்கிறோம். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லது வீட்டில் வந்து இது போல் ஒரு ஹோமம் பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் ஒரு தானம் கொடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது கட்டாயம் பலன் தரும். எப்படி பலன் தரும்னு சொன்னால், கடன் பட்டிருக்கக்கூடிய ஒருவர் ஏதோ ஒரு வகையில் பொருளை தயார் செய்து கடனை அடைச்சிடுறார். அப்போது தோஷம் இருக்கக்கூடிய ஒருவர் அதற்கான தீர்வை தெரிந்து கொண்டு பரிகாரம் செய்து விடுகிறார். அப்போ தோஷம் முடிந்து விட்டது, கடன் அடைந்து விட்டது. ஆனால் கடன் பட்டிருக்கக்கூடிய ஒருவர் வந்து கோடீஸ்வரனாக குபேரனாக ஆகிவிடுவாரா? செல்வந்தர் ஆகிவிடுவாரா? கடன் இல்லை, அவ்வளோதான். அப்போ இதுக்கு முன்னாடி மைனஸில் இருந்தது, இப்போது கடன் அடைச்சிட்டார், நில் பேலன்ஸ். ஆனால் இதுக்கப்புறம் அவருக்கு பொருள் தேவை, அன்றாட தேவைக்கோ அந்த மாத தேவைக்கோ அல்லது குடும்ப நல்ல விஷயங்களுக்கோ அவர் எண்ணுவதை செய்வதற்கோ சுபகாரியங்களுக்கோ அவருக்கு பொருள் தேவை. அப்போ நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், கடன் அடைச்சிட்டேன் அப்படின்னா என் கையில் பொருள் இருக்குமா அப்படின்னா, அதன் பிறகு நம்ம வந்து ஜீரோவிலேருந்து மறுபடியும் ப்ளஸ்ஸுக்கு வரணும். இது போல தான் ஜாதகத்தில் பரிகாரம்னு சொல்லக்கூடியது. பரிகாரம் சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தோஷமோ அது போயிருச்சு, அப்போ வந்து தோஷம் முடிந்து விட்டது, அப்போ ஜீரோவில் இருக்குது. அதன் பிறகு அந்த கிரகம் உங்களுக்கு அனுகூல பலனை தரணும்னு சொன்னால் இன்னும் புண்ணிய பலனை நீங்கள் சேர்க்கணும். இங்கே எப்படி பொருளை சேர்க்கிறோமோ அது போல் இங்கே புண்ணியத்தை சேர்க்கணும். இங்கே எப்படி கடன் பட்டிருக்கிறோமோ அது போல் இங்கே வந்து நம்முடைய கர்ம வினைக்கு பாப வினைக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. கடன் அடிச்சிடுறோம், தோஷத்தை தேர்த்து விடுகிறோம். பிறகு பொருளை சேர்த்து நம்ம வந்து செல்வந்தர் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும். புண்ணியத்தை சேர்த்து நம்ம யோக பலனை பெறணும்.
தோஷம்ன்றதுக்கு அப்படி எதிராக நமக்கு வந்து யோக பாக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பெறணும். அப்போது யாரெல்லாம் பரிகாரம் செய்கிறோமோ, பரிகாரம் செய்து முடித்த பிறகு அந்த எந்த கிரகம் எந்த தோஷமோ அதற்கான பிரீத்திகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கணும். அதற்காக புண்ணிய பலனை சேர்ப்பதற்கான கர்மாவை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கணும். அப்போ தான் பொருள் சேர்க்கிறதுக்கு அது சமம். அப்போ தான் இப்போ ஒரு தோஷத்தினால திருமணம் நடக்கலைன்னு சொன்னால் தோஷம் போயிடுச்சு, ஆனாலும் திருமணம் நடக்கலைன்னா மறுபடியும் அந்த கிரகத்தை பலப்படுத்தி கொண்டே இருந்தால் திருமணம் நடக்கும். அப்போ ஒரு பெரிய ஹோமம் செஞ்சு முடித்த பிறகு தொடர்ச்சியாக நம்ம வந்து அதற்கான வழிபாட்டை செய்து கொண்டே இருக்கணும். அது வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது இருக்கலாம், அல்லது வழிபாடு அப்படின்ற முறையில் செய்யலாம். சக்திக்கு ஏற்றவாறு தர்மங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் பொருளை எப்படி நம்ம கடன் அடைந்த பிறகு சேர்க்கிறோமோ அதுபோல் தோஷத்திற்கான பரிகாரம் செய்த பிறகு நம்ம வந்து அந்த புண்ணிய பலனை சேர்ப்பதற்காக அந்த கிரகத்தை பலப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்படி செய்யும்போது கட்டாயம் நமக்கு அந்த காரியம் கைகூடும். ஒரு குடும்பத்தில் திருமணம் நடக்குமா? நடக்கும். தம்பதிகளுக்கு புத்திர பேராக கிடைக்கும், கடனாக அடைக்க முடியும், நோயாக அது வந்து தீரும், வீடு கட்டக்கூடிய பணியாக அது நடக்கும். இப்படி ஒவ்வொன்றும் வந்து நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக நம்ம வழிபாடு செய்து கொண்டு இருக்கணும். அப்போ ஒரு நாளில் போயிட்டு நம்ம ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துட்டோம்னா அது சரியாக போயிடுச்சுன்றது கிடையாது. அதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா பல காலமாக இருக்கக்கூடிய கர்ம வினையோடு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதை ஒரே நாளில் ஒரே பூஜையில் நம்ம சரி செய்து கொள்ள முடியாது. இதை சரியாக நம்ம புரிந்து கொண்டால் எல்லோருக்குமே பரிகாரங்கள் கை கொடுக்கும், பிரச்சனைகள் தீரும், நல்ல யோக பாக்கியங்கள் கைகூடும்.